அமுதா.
வீட்டில் எத்தனை பேருமா இருக்காங்க?
ஒரு பொண்ணு ஒரு பையன்ப்பா.
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ
பேரன் இருக்காங்க, 3 பசங்க இருக்காங்க.
சரி.
பேரன்
அவங்க வீட்டுக்காரங்க?
அவங்க வீட்டுக்காரு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்காங்க, டிரைவிங் பண்ணிட்டு இருக்காங்க, டாக்டர்கிட்ட கார் ஓட்டுறாங்க.
ஆ ஆ இல்லை, உங்களோட வீட்டுக்காரங்கம்மா?
எங்கள் வீட்டுக்காரவங்க இறந்துட்டாங்க சார்.
இறந்துட்டாங்களா?
8 மாதம் ஆகுது இறந்து.
சரி சரி. இப்போ தோசை கடை எவ்வளோ வருஷம் போட்டிருக்கீங்க?
அது இப்போ 1.5 வருஷமாக போட்டிருக்கேன்.
1.5 வருஷமாக போட்டிருக்கீங்க. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வேறு என்ன தொழில் பார்த்துக்கிட்டீங்க?
ஹாஸ்டலுக்கு மாவு அரைச்சி கொடுத்துட்ருப்பேன்.
சரி.
அப்புறம் இந்த கடை டிஃபன் கடைக்கு அவங்க வேற ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, இந்த கோயில் நாட்டம்மாக்காரவங்க, அவங்க கடைக்காரவங்க, அவங்களுக்கு போட்டு கொடுத்தேன்.
இந்த இடத்துல. ஆ ஆ
டெய்லி 200 ரூபாய்க்கு மாவு கொடுப்பேன்.
ஆ
ஹாஸ்டலுக்கு 300 ரூபாய்க்கு மாவு கொடுப்பேன்.
ஆ
துணி தைப்பேன். இந்த கோயில் நாட்டமக்காரவங்க 7 வருஷமாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க முன்னாடி. அப்புறம் அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லவும் அப்புறம் 4 மாசமா விட்டுட்டாங்க. அப்புறம் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணவும் கொஞ்சம் கடனாக இருந்ததா, அதுக்காக அப்புறம் நான் தான் கேட்டேன்.
ம் ம். காலை எத்தனை மணிக்கு தொழில் ஆரம்பிக்கிறீங்க நீங்கள்?
காலையில் 4:30க்கு எந்திரிப்பேன்ப்பா.
சரி.
4:30 மணிக்கு எந்திரிச்சேன்னா எல்லாம் குருமா சாம்பார் வச்சு மசாலா பூரிக்கு மசாலா செஞ்சு தேங்காய் சட்னி மிளகாய் சட்னி தேங்காய் பால் எல்லாம் எடுத்துட்டு மாவு கரைச்சி எடுத்து வச்சுட்டு 3 குடம் தண்ணி பிடிச்சிட்டு எடுத்து வைக்க மணி 7 ஆயிடும்.
ஆ ம். நம்ம கடை எடுத்து வைக்கிறதுக்கு.
ஆஹா, அங்கே ஆட்டோவில் எல்லாம் ஏற்றுறதுக்கே மணி 7 ஆயிடும்.
ஓ சரி. வீடு எங்கே இருக்குது?
வீடு புது தெருல சபா ஹோட்டல் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு இருக்கு வீடு.
ஆ. அங்கேருந்து இங்கே ஜாமான்லாம்?
அங்கேருந்து ஆட்டோக்கு 50 ரூபா காசு கொடுத்து எடுத்துட்டு வரணும்.
ஆ. எத்தனை மணிக்கு இங்கே ஆரம்பிப்பீங்க கடையெல்லாம் எடுத்து வச்சு?
இங்கே வந்து தம்பி வருவாப்புல, என் பையன்.
பையன் ஹெல்ப்புக்கு வருவாப்பியா?
பையன் வந்து கடையை திறப்பாப்புல.
ஆ.
வந்து வரும்போதே ஒரு பக்கெட் மாவு மட்டும் எடுத்துட்டு வந்து கடையை திறந்துட்டு ஒரு 2 இட்லி ஊற்றி வச்சிரும் தம்பி. நான் அதுக்கப்புறம் ஆட்டோ அனுப்பிட்டு அப்புறம் நான் கிளம்பி வந்துடுவேன். அதுக்குள்ளேயும் இந்த அக்காலும் வந்துருவாங்க, ஒரு 7:45க்கு வருவாங்க இவங்க.
ம்.
இருக்குமா பால் இருக்கு, குருமா இருக்கு, தப்போட்டு தரையா? அப்புறம் முடிச்சோம்னா மணி 12:30 ஆயிரும்.
8 மணி
நல்லா ஓடிச்சுன்னா ஒரு 10:30க்கெல்லாம் முடிஞ்சிடும். கொஞ்சம் ஸ்லோவாக ஆடிச்சுன்னா 12, 12:30 ஆயிரும். அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு மணி 2 ஆயிடும் நாங்கள் வீட்டுக்கு வரதுக்கு.
வீட்டுக்கு நீங்கள் எப்போ காலை சாப்பாடு சாப்பிட்றீங்க?
இங்கே சப்ளை பொறுத்து தான். ஆள் ஃப்ரீயாக இருந்தால் சாப்பிட்டுக்குவோம். கொஞ்சம் ரசம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட்டாக. இப்போ நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி தான் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன்.
நீங்கள் சாப்பிட்டீங்க.
இன்னும் அந்த கண்ணு சாப்பிடல.
சரி.
நேற்று சீக்கிரம் சாப்பிட்டோம், அன்னைக்கு சாப்பிடல.
ஆ சரி சரி. என்னென்ன ஐட்டம்லாம் இப்போ நம்ம கடையில் இருக்குது?
இட்லி 6 ரூபான்னு போடுறோம்ப்பா. இந்த செட்டு தோசை 25 ரூபா, ரோஸ்ட்டு 25 ரூபா, முட்டை ரோஸ்ட்டு 35 ரூபா, 2 ஆப்பம் ஒரு செட்டு 25 ரூபா, முட்டை ஆப்பம் 25 ரூபா, ஆம்லேட் 15 ரூபா. இந்தா எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க, இந்தாங்க.
கடை வந்து காலையில் மட்டும்தானா, நைட்டு உண்டா?
இல்ல காலையில மட்டும்தான்ப்பா.
காலையில்.
செய்ய ஆள் இல்லை, இல்ல நான் மட்டும்தான் வீட்டுல எல்லாமே ரெடி பண்ணணும்.
ஆ.
இப்ப நைட்டு கடை போடணும்னாக்கா காலையிலேயே மாவு அரைக்கணும்ல, அங்க அரைக்க ஆள் இல்லையே.
ஆமாம்.
நான் போவே ரெண்டாயிடும்.
ஆ.
திருப்பி ரெஸ்ட் இல்லாம செய்ய முடியாது. செய்யறதுக்கு ஆள் இல்லை, பத்தாது இல்ல. நான் ஒரு ஆள் தான், பையன் அந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுவான்.
ஆ.
படிச்சிட்டு இருக்கு, MSW படிச்சிட்டு இருக்கு.
படிச்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஹெல்ப்புக்கு வருவாப்புல.
வருவாப்புல.
சரி சரி. எத்தனை நாள் வியாபாரம் போடுறீங்க நீங்கள் வாரத்தில்?
வாரத்துல 6 நாள் போடுவோம்ப்பா.
ஆ.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் லீவு.
ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டுருக்கீங்களா?
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டுருவோம்.
சரி.
முன்னாடி செவ்வாய்க்கிழமை விட்டுட்டு இருந்தேன்.
ஆ.
அப்புறம் இப்போ கொஞ்ச நாளா வந்து எனக்கு அந்தோனியார் பிடிக்கும் ரொம்ப.
என்ன காரணத்துக்காண்டி செவ்வாய்க்கிழமை இடையில விட்டீங்க? அந்த பக்தி நீங்கள். சரி சரி சரி.
இன்னைக்கு நான் இந்த நிலைமைக்கு இருக்கேன்னா இன்னைக்கு அவர் தான் காரணமே.
ஓ சரி சரி சரி.
அவர் இல்லைன்னா நான் இன்னைக்கு இந்த இடத்துலயே இல்லை.
ம். வேற கோயில், அந்தனியார் கோயிலுக்கு வேற எங்கெல்லாம் போயிருக்கீங்க?
மாம்பழச்சாலை போயிருக்கேன், வேற எங்கேயும் போனதில்லை.
ம். சரி சரி சரி.
எனக்கு வேற எங்கேயும் தெரியாது.
மாச வருமானம் போதுமான அளவுக்கு வருமா?
அது கடன் இருக்குல்லப்பா, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண கடன் இருக்கு. கடன் இல்லைன்னா எங்களுக்கு போதுமான அளவு போதும்.
இப்போ நீங்கள் கடன் அடைச்சிட்டு இருக்கீங்களா?
அடைச்சிட்டு இருக்கேன். மாசம் 15,000 அடைச்சிட்டு இருக்கேன்.
அடைச்சிட்டு இருக்கீங்க. 15 அடைச்சிட்டு இருக்கீங்க.
15,000 அடைச்சிட்டு இருக்கேன். ஓடுற அன்னைக்கு கட்டுவேன்ப்பா, ஓடாத அன்னைக்கு ஃபைனான்ஸ் வாங்கியிருக்கேன், குழுவுல வாங்கியிருக்கேன்.
ம்.
ஓடுற அன்னைக்கு கொடுப்பேன், ஓடாத அன்னைக்கு குழுல எல்லாம் சொல்ல முடியாது. இப்ப உங்களை மாதிரி கூட வாங்கி தான் குழுவுல கட்டணும்.
ஓ
ஃபைனான்ஸ்னா அவங்க இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு தரேனே அப்படின்னு சொன்னா சரின்னு போயிடுவாங்க.
சரி சரி. அந்த வாரத்தில் 6 நாள்ல என்னைக்கு ஒரு நாள் நல்லா ஓடும் கடை?
அவர் முகமா தான் என்னைக்குமே ஓடும்.
சரி சரி சரி. நீங்கள் கிறிஸ்டியனா இல்லை ஹிந்துவா?
நான் இந்துப்பா, செட்டியார்.
ஹிந்து.
ஆமா, எனக்கு
ஆனால் நம்ம அந்தனியார் கோயிலுக்கு போவீங்க வைப்பீங்க.
டெய்லியும் போவேன். அவங்கள நினைக்காத நாளே இல்லை. இதா ஊத்தி தரேங்கா.
ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருது வாரத்தில், இல்லை ஒரு பண்டிகையிலோ இல்லை திருவிழா அந்த மாதிரி வருதுன்னா நீங்கள் கடை அன்னைக்கு காலைல போட்டுருவீங்களா இல்லை எப்படி?
போட முடியாது. அந்த சப்பரம் அன்னைக்கு மட்டும் லீவ் இருக்கும்.
இங்கே போட முடியாது.
மத்தபடி எல்லாம் திருவிழாவுக்கும்
இல்லை நீங்கள் வெளியில எங்கேயும் போகணும்னு வைக்கணும்னா
அன்னைக்கு லீவ் போட்டு தானே ஆகணும்.
லீவ் போட்டுருவீங்க.
ஆமா, மதியானத்துக்கு மேல போற மாதிரி இருந்தா கடையை முடிச்சுட்டு போவேன் நானு. காலை ஃபங்க்ஷன் போறதா இருந்தா முன்னாடி எங்க வீட்டுக்காரர் இருக்கும்போது நான் லீவ் விட்டுருவேன். இப்ப எங்க வீட்டுக்காரர் இருக்காதனால நான் எந்த ஃபங்க்ஷன் போனதில்லை.
ம்.
அதனால நான் கடைக்கு வந்துடுவேன். நான் அப்படி போறதா இருந்தா எங்க பையனை அனுப்புவேன்.
சரி.
அந்த ஃபங்க்ஷனுக்கு இப்ப நான் போகாம பையனை அனுப்புவேன். இதுக்கு அட்ரஸ் சொல்லணும்னா 196 அந்தோனியார் கோயில் தெரு தான் சிந்தாமணி சொல்லுவாங்க.
சிந்தாமணியில் உள்ள அந்தனியார் கோயில்.
அந்தோனியார் கோயில் தெரு சொல்லுவாங்க.
சரி சரி.